Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் காடுவெட்டி குருவினுடைய மருமகன் மனோஜ் அவர்கள் நம்மிடம் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் விழுப்புரத்தில் வந்து அந்த எண்பத்தி ஏழு இடஒதுக்கீடு போராளிகளை மரியாதை செய்யும் விதமாக மணிமண்டபம் வந்து கட்டியிருக்கிறாங்க. பெரிய அளவில் வன்னியர் சமுதாய மக்கள் வந்து அங்கே திரண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க anbumani அவர்கள் பேசியிருக்கிறாங்க, சும்மா மணிமண்டபம் கட்டி ஏமாத்துற அரசியல் வேணாம், வன்னியர்களுக்கு உள்ளீடு ஒதுக்கீடு தருவாரா ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு சில வகைப்படுத்துகிறார். ஜெயலலிதா வன்னியர்களுக்கு நல்லதும் செய்யலை, கெட்டதும் செய்யலை. எம்ஜிஆர் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கல, அப்புறம் டாக்டர் ramadoss சொன்னதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனால் துப்பாக்கிச்சூடே அவருடைய ஆட்சியில் நடைபெற்றது, அது வேறு. கலைஞர் வந்து ஏதோ செய்ய நினைச்சாரு, அப்புறம் செய்யலை. ஆனால் ஸ்டாலின் மாதிரி வன்னியர் இனத்துக்கு துரோகம் செஞ்சவர் உலகத்திலே கிடையாது அப்படின்ட்டு இருக்கிற முதலமைச்சர்கள் எல்லாரும் பட்டியலிட்டு எங்கள் வன்னியர் சமுதாயத்தின் எதிரியே ஸ்டாலின் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலே வன்னியர் சமுதாய மக்கள் நமக்கான எதிரியாக எடப்பாடியை விட, ஜெயலலிதாவை விட, எம்ஜிஆரை விட ஸ்டாலின் தான் நமக்கு எதிரி அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்காங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் anbumani ramadoss அவர்கள் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு விட்டுருக்காரு. நீங்கள்
இல்ல, இவ்வளோ தலைவர்களை சொன்ன மத்தியில வன்னியர்களால மட்டுமே உருவான ஒரு கட்சி பாமக. அப்படி பாமக இந்த வன்னியர் மக்களுக்கு என்ன செஞ்சிருச்சுன்றது anbumani அவர்கள் இது வரைக்கும் ஒரு மேடையில சொன்னதில்லை. நாங்க இதை வாங்கி கொடுத்துட்டோம், அதை வாங்கி கொடுத்துட்டோம், இதை வாங்கி கொடுத்துட்டோம்ன்றாங்க. இப்ப ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து மணிமண்டபம் திறந்திருக்காங்க, அதுக்கு வாழ்த்துக்கள் நம்மளுக்கு. அது வந்து ரொம்ப மரியாதை, அந்த ம அந்த உயிர் நீத்த தியாகிகளுக்கு வந்து மரியாதை செஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஒரு தமிழ் சமூகத்தை அனைத்து சமூகமுமே அவங்க சுயமரியாதைக்காகவும் அவங்களோட உரிமைக்காகவும் போராடினவங்கள மரம் வெட்டின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு போராளினும் தியாகின்ற ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்திருக்காரு. நான் என்ன கேட்கிறேன், anbumani அவர்கள் இந்த இருபத்தஞ்சு குடும்பத்துல இருந்து யாரையா ஒருத்தர் இது வரைக்கும் அடையாளப்படுத்திருக்காரா? ஏதாவது ஒரு இடத்துல ஒரு மேடையில இவங்க தான் உயிர் நீத்தாங்க, அவங்களோட குடும்பத்துல இன்னார் இன்னார்லாம் இருக்காங்க அப்படின்னு ஒரு இடத்துல அடையாளப்படுத்தல. நீங்க இந்த சமுதாயத்தை எங்கேயுமே அடையாளமும் படுத்தல, இந்த சமுதாயத்தோட வளர்ச்சிக்கு எங்கேயுமே நீங்க போராடல. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி மத்தவங்கள வந்து பட்டியலிட்டு சொல்றீங்க? அன்னைக்கு வந்து அன்னைக்கு குருவி சுடுற மாதிரி சுட்டது எம்ஜிஆர் அவர் தான் சுட்டு கொண்டாரு. எதுவுமே புரிஞ்சுக்கலன்னா புரிஞ்சுக்காம அப்படியே சுட்டு போற போக்குல சுட்டு தள்ளுறது.
அவருக்கு அந்த சமயத்தில் உடல்நிலை சரியில்லைங்கிற மாதிரி சொல்றாங்களே.
உடல்நிலை சரியில்லைன்னா சுடுறதுக்கு ஆர்டர் கொடுக்குறது, உடல்நிலை சரியில்லைன்னா ஆர்டரே பாஸ் ஆயிருக்காது, அதை கண்டெயின் பண்ணிருப்பாங்க. ஷூட் ஷூட்டிங் ஆர்டர் யாருமே பாஸ் பண்ணிருக்காங்க.
ஆனால் அந்த காலத்தில் எம்ஜிஆர் விமர்சனம் பண்ணி தான் பேசியிருக்காங்க.
ஆமா, விமர்சனம் பண்ணி தான் பேசியிருக்காங்க.
ராம் ramadoss பேசி
அன்னைக்கு குருவி சுடுற மாதிரி சுட்டு கொண்டது எம்ஜிஆர். அந்த இந்த மீட்டிங்ல anbumani அவர்கள் என்ன போய் நேர்ல பார்த்து எல்லாம் பேசி ஐயா புரிய வச்சுட்டாருன்ற ஒரு சிட்டிங் சிஎம்க்கு ஒரு ஸ்டேட்ல எந்த கம்யூனிட்டி என்ன ஸ்டேட் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்குன்னே தெரியல, அவர் எப்படி சிஎம் இருந்தார்? அவருக்கு நீங்க என்னத்த போய் கிளாஸ் எடுக்கிறீங்க? நீங்க கிளாஸ் எடுத்ததுக்கு அப்புறம் அவர் புரிஞ்சு என்ன பண்ணிட்டாரு? அதுக்கப்புறம் கலைஞர் அவர்கள் வராங்க. கலைஞர் அவர்கள் வந்து அவர் என்ன பண்ணாருன்னா கூப்பிட்டு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. ramadoss அவர்கள் மட்டும் இல்லாம மத்த மா மாவட்டத்துல இருக்க அத்தனை வன்னியர் சமூக தலைவர்களையும் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி இடஒதுக்கீடு நான் தரேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அன் ஐயா anbumani அவர்கள் என்ன சொல்றாரோ, ramadoss அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இடஒதுக்கீடு எங்களுக்கு வந்து ஏமாத்தி கொடுத்துட்டாங்க, முப்பது ஆண்டுகளா நாங்க வந்து எங்களுக்கு அழுகுன மாங்கனியை கொடுத்துட்டாங்க, நான் நாங்க தூங்கிட்டு இருந்தோம்.
இல்லை, எங்களுக்கு மட்டும் தனியா கேட்டோம், இவர் அதாவது அவங்க சமூகத்தையும் சேர்த்தெல்லாம் கொடுத்து எங்களை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
சரி, அப்ப முப்பது வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அது அந்த அவங்க சமூகத்தை சேர்த்து கொடுத்துட்டாங்கன்றது கரெக்ட் தான். அப்ப அவங்க கூட போய் நீங்க சேர்ந்து தானே ஹெல்த் மினிஸ்டர் பதவி வாங்குனீங்க. அன்னைக்கு எனக்கு வேணாங்க, என் சமூகத்துக்கான இடஒதுக்கீடு தனியா கொடுங்க, எனக்கு ஹெல்த் மினிஸ்டர் வேணாம்னு சொல்லிருக்கலாம்ல. ஹெல்த் மினிஸ்டர் வாங்கி உங்க குடும்பத்துக்கு நீங்க சம்பாரிச்சு வச்சிட்டீங்க, இந்த சமூகத்துக்கு என்ன பண்ணீங்க? இருபத்தஞ்சு குடும்பத்துல இருந்து யாரு ஹெல்த் மினிஸ்டர் இருக்கும்போது விழுப்புரம் மாவட்டத்தை சுத்தி தான் அந்த இருபத்தி ஒரு தியாகி இருக்காங்க, ஒரு சில பேர் தருமபுரியில இருக்காங்க. இருபத்தி ஒரு பேர் துப்பாக்கி சூட்ல இருந்தாங்க, நாலு பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை இன்மை காரணமாக இறந்து போயிட்டாங்க. இருபத்தஞ்சு பேர் இறந்தாங்க. அந்த இருபத்தஞ்சு பேரும் விழுப்புரத்தை சுத்தி இருக்கவங்க தான். நீங்க ஹெல்த் மினிஸ்டர் ஆனீங்க, பக்கத்துல பாண்டிச்சேரியில ஜிப்மர் இருக்கு. அவங்க அந்த குடும்பத்துல இருக்க லேடிஸ் லேடிஸ் என்ன இருக்காங்க, ஆம்பளைங்க இறந்துட்டாங்க, அதுக்கப்புறம் லேடிஸ் தான் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஆயாமா வேலை வாங்கி கொடுத்துருக்கலாம், அவங்க அவங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு வேலை நீங்க ஹெல்த் மினிஸ்டரா இருக்கும்போது சிபாரிசு பண்ணி வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. நான் என்ன கேட்கிறேன், எம்ஜிஆர் சுட்டு கொண்டாரு, கருணாநிதி அவர்கள் வந்து இடஒதுக்கீடு கொடுத்தாங்க, அவர் தான் ஓய்வூதியம் கொடுத்தாரு,
ஏ ஓய்வூதியம்னா அந்த இருபத்தி ஓ அது தொண்ணூறு அவருடைய அவருடைய ஆட்சி எண்பத்தொன்பது தொண்ணூறு அந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்துச்சு அந்த திமுக ஆட்சியில.
பென்ஷன் கொடுத்தாரு. இந்த ஃபேமிலிஸ்க்கு வந்து பென்ஷன் கொடுத்தாங்க, dmk கவர்மெண்ட் தான் கொடுத்தது, அவரோட ஆட்சியில் தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஆமா இழப்பீட்டு தொகையும் அவங்க தான் கொடுத்தாங்க.
ஆ
மூணு லட்ச ரூபா தலா ஒரு குடும்பத்துக்கு மூணு லட்ச ரூபாய் இழப்பீட்டு தொகை கொடுத்தாங்க. அந்த இழப்பீட்டு தொகையை உங்க அப்பா ஐயா ramadoss அவர்கள் என்ன பண்ணாருன்னா, என்கிட்ட கொடுங்க, நான் பத்து வருஷத்துல உங்களுக்கு வந்து இதை இரட்டிப்பாக்கி மதிப்பு கூட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா ரெண்டு வரைக்கும் கொடுக்கல. அந்த மூணு லட்ச ரூபா கொடுக்குனதும் உங்க குடும்பம் தான். ஒட்டு மொத்தமா இந்த சமுதாயத்தை வச்சு திருடி திங்கிற குடும்பம் உங்க குடும்பம். மத்த ஒரு தலைவர் செஞ்சிருக்காங்க, ஒரு தலைவர் செய்யல. நீங்க என்ன செஞ்சீங்கன்றத ஒரு வெள்ள நிழல் பட்ஜெட் போடுறீங்க, அக்ரிகல்ச்சர் பட்ஜெட் போடுறீங்க, நிறைய பட்ஜெட் டாக்ஸ் அது இதுன்னு வெள்ளை அறிக்கையெல்லாம் விடுறீங்க. நீங்க செஞ்சது இந்த சமூகத்துக்கு நாங்க இது இதெல்லாம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு வெள்ளை அறிக்கை விடலாம். நான் என்ன கேட்கிறேன், ramadoss அவர்களும் anbumani ramadoss அவர்களும் இந்த பாமக கட்சி என்ன நினைக்கிறாங்களா, ஒரு எம்எல்எம் இது மாதிரி நினைச்சு எம்எல்எம் இன்ஸ்டியூட் மாதிரி நினைச்சுக்கிறாங்க. இப்போ எந்த ஒரு தலைவனாவது மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி, சொந்த சமுதாய மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி திருடி தான் குடும்பத்து பேர்ல சொத்து எழுதுவானா? அன்னைக்கு ஐயா காடுவெட்டியார் அவர்கள் இருக்கும்போது இந்த சமுதாயத்துக்கு வந்து ஒரு கல்வி அறக்கட்டளை இல்லை, ரொம்ப அடிப்படையான நிலையில இருக்காங்க, எக்கனாமிக்கலாவும் சோசியலாவும் எஜுகேஷனலாவும் ரொம்ப பேக்வேர்டா இருக்காங்க. இவங்களுக்கு கல்வி வேணும், கல்வி வேணும்னா நம்ம ஒரு தனியா ஒரு அறக்கட்டளை நம்ம சமூகத்துக்கு நம்ம உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்த சூஸ் பண்ணி ஒட்டுமொத்த சமுதாய மக்கள்கிட்ட இருந்தும் இந்த கட்சி பாமக இருக்க கட்சின்னு இல்லை, இருக்க எல்லா கட்சி வன்னியர்களும் அந்த சமூக அந்த ட்ரஸ்டுக்காக கொடுத்துருக்காங்க.
இது காட்டுவெட்டி அவர்கள் தான் முயற்சி எடுத்தார்.
காடுவெட்டியார்கள் முயற்சி எடுத்து அந்த அறக்கட்டளையை நிர்வகிச்சாங்க. ஐயா ramadoss அவர்களும் அதுல இருந்தார், அவர் தான் இருந்தார்னு வச்சுங்களேன். காடுவெட்டியார் அவர்கள் இருந்த வரைக்கும் அவர் தான் தலைவராக இருந்தார். இதுக்கு ஐயா ramadoss அவர்களோட கான்ட்ரிபியூஷன் பாத்தீங்கன்னா ருபீஸ் டென் தௌசண்ட் கொடுத்தாரு. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்த மனுஷன் வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு சொல்லி தான் நீங்க போய் டொனேஷன் வாங்குனீங்க. காடுவெட்டியார் அவர்கள் வந்து ஊர் ஊரா போய் எனக்கு ஒரு புடி மண்ணும் ஒரு செங்கலும் கொடுங்க, நம்ம மக்களுக்காக நான் கல்வி அறக்கட்டளை ஆரம்பிக்கிறேன், அதுல வந்து நீங்க இலவசமா படிக்கலாம்னு சொல்லி தான் ஆரம்பிச்சாங்க. காடுவெட்டியார் அவர்கள் இருக்க வரைக்கும் அதுல இலவசமா மக்களுக்கு வந்து படி படிப்பு சொல்லிக் கொடுக்கப்பட்டது, இலவசமா எஜுகேஷன் நடந்தது. அவர் மறைஞ்ச உடனே தலைவர் பேரை மாத்திட்டீங்க. சரி, மறைஞ்சா டிஃபால்ட்டா தலைவர் பேர் மாறும். நீங்க வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு இருந்தது எதுக்கு ramadoss கல்வி அறக்கட்டளைன்னு மாத்துனீங்க? ஒரு எம்எல்எம் இன்ஸ்டியூட் மாதிரி நடத்துறாங்கன்னு சொல்ல மக்கள்கிட்ட இருந்து சொத்தை பிடிங்க நான் உங்களுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு திருடி உன் பாக்கெட்ல வச்சு நீங்க கிளம்பி போயிட்டீங்க. அப்ப இது எம்எல்எம் இன்ஸ்டியூட்டா இல்ல பாமக கட்சியா? இது வன்னியர் மக்களுக்கான கட்சியா இல்ல உங்க குடும்பத்துக்கான கட்சியா?
இப்போ வன்னியர் கல்வி அறக்கட்டளை இந்த ramadoss கல்வி அறக்கட்டளையும் பேர் மாத்துறீங்க. இன்னைக்கு நீங்க டொனேஷன் ரெண்டு லட்ச ரூபா வாங்குறீங்க ஒரு சீட்டுக்கு. அன்னைக்கு இதை சொல்லி நீங்க காசு கலெக்ட் பண்ணீங்களா? நான் என்ன சொல்றேன், நீங்க கொடுத்த பத்தாயிரம் ரூபாயை நான் பத்து மடங்கு இல்ல நூறு மடங்காக்கி கூட உங்களுக்கு நான் காசு திருப்ப கொடுத்துறேன். நீங்க அந்த ட்ரஸ்ட்டை அப்படியே விட்டுட்டு கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிடுங்க. வன்னியர் கல்வி அறக்கட்டளை எதுக்கு ramadoss கல்வி அறக்கட்டளை? யாராவது செய்வானா? சமுதாயத்துல இருந்து காசை வாங்கி உன் வீட்டுக்கு உன் பேருக்கு நீங்க எப்படி ட்ரஸ்ட்டை மாத்துவீங்க? வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு இருந்தது எந்த தைரியத்துல நீங்க வந்து ramadoss கல்வி அறக்கட்டளைன்னு அந்த பேர் மாத்துனீங்கன்னு நான் கேட்கறேன். இதை யாரு கேட்டு செஞ்சீங்க? எல்லாத்துக்கும் நாங்க வந்து கூட்டம் வந்து நாங்க வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டி எங்களுது எல்லாத்தையுமே நாங்க வந்து டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணோம்னு சொல்றோம். அவரோட வயசுக்கு அவர் இதுக்கு மேல கேள்வி கேட்கறதுக்கு எனக்கு கூச்சமா இருக்கு. ramadoss ஐயாவே வந்து முன்னிட்டு இதுக்கு ஒரு பதில சொன்னா சந்தோஷமா இருக்கும். நான் என்ன சொல்றேன், சரி பேரை மாத்திட்டீங்க, உங்க சந்தோஷம், நீங்க சந்தோஷமா இருந்துட்டு போங்க, நீங்க தான் இந்த சமுதாய மக்களுக்காக போராடினீங்க அப்படின்னு எல்லாம் சொல்றீங்க. நாளைக்கே வந்து நீங்க ஒரு பிரஸ் மீட் வச்சு சொல்லிடுங்க, இதுக்கப்புறம் ramadoss கல்வி அறக்கட்டளையில எல்லாருக்குமே எஜுகேஷன் ஃப்ரீ, ஒன் இயர்னு நீங்க உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வந்து கொடுத்தா எஜுகேஷன் ஃப்ரீன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு அறிக்கை மட்டும் கொடுக்க சொல்லுங்க ramadoss அவர்கள். அவர் செய்யற அவர் கடைசி காலத்துல இந்த ஒரு நல்லதே அந்த சமுதாயத்துக்கு செய்யட்டுமே. முப்பது ஆண்டுகளா இந்த சமுதாயத்தை anbumani அவர்கள் ஏமாத்திட்டு இருக்காரு. ramadoss அவர்கள் வந்து அன்னைக்கு போராடினார். அவர் பையன் என்னைக்கு பார்ட்டிக்குள்ள வந்தாரோ பாட்டாளி மக்கள் கட்சின்னு போயிட்டு அவர் வந்து பாசமுள்ள மகன் கட்சியா மாத்திட்டாரு. அன்னையிலேருந்து அவர் வந்து இந்த கம்யூனிட்டியை சுரண்டி திருடுறது மட்டும்தான் anbumani அவர்கள் பண்றது. ஹெல்த் மினிஸ்டரா இருந்தார், ஆஹ் இப்ப கட்சி தலைவரா இருக்காரு, இளைஞரணி தலைவரா அவர் இருந்தார், எம்பி ராஜ்யசபா எம்பி அவர் கொடுத்தீங்க, எம்எல்ஏ சீட் அவர் கொடுத்தீங்க, சிஎம் கேண்டிடேட்டா அவர் அனௌன்ஸ் பண்ணீங்க. அவர் இந்த சமுதாயத்துக்காக என்ன பண்ணிருக்காரு? எம்ஜிஆர் அவர்கள் புரியல செஞ்சுட்டாருன்றீங்க, கருணாநிதி அவர்கள் ஏமாத்திட்டாருன்றீங்க, ஜெயலலிதா அம்மா தான் நாலு வாட்டி ஐயா காடுவெட்டியார் அவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்துல போட்டுச்சு. அது அது வந்து துரோகம் இல்லையா அந்த சமுதாயத்துக்கு? நாலு வாட்டி தேசிய பாதுகாப்பு சட்டத்துல போடுற அளவுக்கு அவர் ஒன்றும் தேசிய தேசிய விரோதியோ எதுவுமே பண்ணல.
அந்த டயத்து இல்ல அந்த இல்ல இல்ல அந்த மா ஆ மாமல்லபுரத்துல டயத்தை மீறி பேசுவேன், முடிஞ்சா கேஸ் போடு அப்படின்னு.
மக்களுக்காக போய் போ மாநாடு நடத்தினாரு. டைம் ஆஹ் மாமல்லபுரம் மாநாடுல டைம் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ண ஆஹ் அதுக்கு வந்து நாலு வாட்டி தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டு அப்போ ஜெயலலிதா அம்மா எதுவுமே செய்யல, அவங்க வந்து நல்லதுதான் செஞ்சாங்கன்னு anbumani அவர்கள் சொல்லிட்டாரு. இன்னைக்கு நீங்களும் எடப்பாடி அவர்களும் சேர்ந்து, எடப்பாடி அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மாவோட மறைவுக்கு அப்புறம் அவர் ஆட்சி அமைச்சர். நாலு அதுதான் சொல்றேன், நாலு வருஷம் நாலு வருஷம் ஆட்சியில இருந்தாங்க.
எடப்பாடி தான் பத்து புள்ளி அஞ்சு கொண்டு வந்தான்னு சொல்றாரு சொல்றாரு.
நீங்க இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும், வன்னியர் மக்களுக்கு வந்து நாங்க வந்து பெரும்பான்மையான மக்களுக்கு நான் ஏதாவது ஒரு நல்லது செய்யணும்னா நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே செய்யணும். இல்ல ஒரு ஒரு வருஷம் அதை அனலைஸ் பண்ணிட்டு நீங்க செய்யலாம். இப்போ எலெக்ஷன் கமிஷன் டேக் ஓவர் பண்றதுக்கு ஒரு நாள் முன்னாடி இவங்கள ஒரு போராட்டம் மாதிரி நடத்த சொல்லிட்டு அந்த போராட்டத்தை நீங்க வந்து நான் அதை க்ளோஸ் பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க அறிவிச்சிருங்க. ஐயா anbumani அவர்களும் எடப்பாடி அவர்களும் சேர்ந்து அரங்கேற்ற டிராமால வன்னியர் மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் அதை கேன்சல் ஆயிடுச்சு. சுப்ரீம் கோர்ட்ல ஆர்டர் என்ன சொன்னாங்க, நீங்க போதிய தரவுகள் எடுத்துறாங்க. நான் என்ன கேட்கிறேன், அந்த தரவு எஜுகேட்டட் பர்சன் தானே நீங்க, நீங்க படிச்சிருக்கீங்க, ஐயா எடப்பாடி அவர்களும் படிச்சிருக்காரு, anbumani அவர்களும் படிச்சிருக்காரு, கூட எவ்வளவு செக்ரட்டரிஸ் வச்சு ஒர்க் பண்ணிருக்கீங்க. ஒரு பேசிக் டேட்டா, இது இதுக்கு முன்னாடி எந்த டேட்டாவோட அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுத்தாங்களோ அதே டேட்டாவை சப்மிட் பண்ணி இடஒதுக்கீடு வாங்காம ஒரு நீங்க எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு, நீங்களும் எடப்பாடி அவர்களும் எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு இந்த மக்களை ஏன் கொண்டு போய் அடமானம் வைக்கிறீங்கன்னு கேட்கிறேன். நான் என்ன எடப்பாடி அவர்களை பார்த்து என்ன கேட்கறேன்னா, வன்னியர் மக்களோட ஓட்டு மட்டும் தான் உங்களுக்கு என்ன, அந்த வன்னியர் மக்களுக்காக நீங்க பேச மாட்டீங்க. இருபத்தி ஒன்னு எலெக்ஷன்ல இடஒதுக்கீடு கொடுத்தீங்க, இடஒதுக்கீடு கொடுத்த நீங்க இன்னைக்கு இருபத்தி அஞ்சு ஆயிடுச்சு, நீங்க ஆட்சி உங்களுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நாலு வருஷம் ஆச்சு. நீங்க ஒரு விஷயம் செய்யறீங்க சார், நீங்க ஒரு விஷயம் செஞ்சு அதை வந்து கோர்ட்லயோ இல்ல லீகலா ஒரு கொஸ்டின் வருதுன்னா அதுக்கு நீங்க பதில் நீங்க அதுக்கு வந்து அப்பீல் போவீங்களா, இல்ல ஏதாவது ஒரு கேள்வி கேட்பீங்களா, இதுல என்ன தவறு நீங்க ஏதாவது ஒரு இடத்துல பேசுவீங்களா? இன்னைய வரைக்கும் எடப்பாடி அவர்கள் பேசவே இல்லை, ஒரே ஒரு வார்த்தை கூட பேசல பத்து புள்ளி அஞ்சு பத்தி. அப்ப உங்களுக்கு என்ன வன்மம் இருக்கு? இந்த வன்னியர் மக்கள் வளர்றதே உங்களுக்கு பிடிக்கல, வன்னியர் மக்களே உங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நான் என்ன கேட்கிறேன், அப்போ எடப்பாடி தொகுதியில நீங்க ஜெயிக்கிறதுக்காக ஒரு டிராமாவை நடத்தி நீங்க பண்ணீங்க, நீங்க எடப்பாடியில நிக்காதீங்க. உங்களுக்கு அவ்வளவு திராணி இருந்தா நீங்க போய் பெருந்துறையிலயோ இல்ல திருச்செந்தூர்லயோ நின்று நீங்க ஜெயிச்சு காமிங்க. எதுக்காக எடப்பாடியில நிக்கிறீங்க? அப்ப அந்த மக்களோட ஓட்டு வேணுன்றதுக்காக நீங்க பத்து புள்ளி அஞ்சுன்ற ஒரு டிராமாவை போட்டு நீங்க வந்து ஓட்டை வாங்கி நீங்க ஜெயிச்சிட்டீங்க. இந்த மக்களை ஏன் ஏமாத்துறீங்க? நான் என்ன கேட்கிறேன், இதே மாதிரி மாத்தி மாத்தி அவர் எடப்பாடி ஏமாத்திட்டு போயிட்டாரு. இன்னைக்கு வந்து மணிமண்டபம் திறந்துட்டாங்க. ramadoss அவர்கள், anbumani அவர்கள் என்ன சொல்றாரு, நீங்க மணிமண்டபம் தானே கட்டுறீங்க, வேற என்ன பண்ணிட்டீங்க? நான் என்ன கேட்கிறேன், அந்த இருபத்தஞ்சு குடும்பத்துல ஒருத்தன் பேரை கூட நீங்க எதிரிங்க சொன்னது கிடையாது. ஐயா எடப்பாடி அவர்கள் பாமக இருக்காங்க, மத்த கட்சியில அவங்களை போக விடாம பிரச்சனை எல்லாம் பண்றாங்க.
அவங்க பாமக இருக்காங்களா?
எண்பத்தி ஏழு போராட்டத்துல உயிர் நீத்தாங்க அவங்க. எண்பத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு இருபத்தி அஞ்சு ஆயிடுச்சு. அதுல ஒரு பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு, இதுல ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட முப்ப முப்பத்தெட்டு வருஷம் ஆயிடுச்சு.
முப்பத்தெட்டு முப்பத்தேழு முப்பத்தெட்டு வருஷம் ஆச்சு.
ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணியிருந்தா கூட இன்னைக்கு முப்பத்தி ஒரு தேர்ட்டி லேக்ஸ்ன்றது ஒரு பெரிய அமௌண்ட். ஒரு வீடு கட்டி கொடுத்துருந்துருக்கலாம். நீங்க சேவ் பண்ணி வருஷா வருஷம் இந்த குடும்பத்துக்காக நான் ஒரு லட்சம் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு anbumani அவர்கள் எடுத்து வச்சிருந்தா கூட இன்னைக்கு வீடு கட்டி கொடுத்துருந்துருக்கலாம். இருபத்தஞ்சு பேருக்கு நீங்க ஒன்றும் பெரிய தொகை கிடையாது. நீங்க வச்சிருக்க ஆடி காரை வித்தாலே அவங்க எல்லாருக்கும் ஒரு வீடு கட்டி கொடுத்துடலாம். நீங்க உங்க குடும்பத்துல இருக்க எல்லா காரையும் வித்துட்டா உங்க அப்பா அன்னைக்கு மஞ்சள் பை தூக்கிட்டு வந்தவர் தான் மெட்ராஸ்க்கு. அவர் ஒன்றும் அன்னைக்கே வந்து பங்களாலாம் வச்சுக்கிட்டு
இல்ல, எளிமையான முறையில மருத்துவம் பார்த்தானே அவரு.
ஒரு ரூபாய் வாங்கி தான் மருத்துவம் பார்த்தாரு.
ஒரு ரூபா மருத்துவர் தானே சொல்லுவோம்.
ஒரு ரூபா வாங்கி மருத்துவம் பார்த்தவங்களோட குடும்பத்துல எப்படி Prado car, Audi car, Benz காருன்னு வந்தது? நான் என்ன கேட்கிறேன், இந்த காரெல்லாம் வித்தாவே அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கலாமே.
இல்ல, அவரு டாக்டரு, பையனும் டாக்டரு.
பையன் பையனை டாக்டர், பையன் பிராக்டிஸ் பண்ணலையே, என்ன பிசினஸ் பண்றாங்க anbumani அவர்கள்? anbumani அவர்கள் ஏதாவது பிசினஸ் பண்றாரா? இல்ல மருத்துவர் ramadoss ஐயா அவர் ஏதாவது பிசினஸ் பண்றாரா? ஒரு ரூபாய்க்கு வைத்தியம் பார்த்தார், என்ன பிராக்டிஸ் பண்றாரு?
இப்போ அவர் ப்ராக்டிஸ் பண்ணலையா?
யாருமே பிராக்டிஸ் பண்ணலையா அவங்க ஃபேமிலியில? சரி, நான் என்ன கேட்கிறேன், பிராக்டிஸ் பண்ணியிருந்தாலும் ஒரு ரூபாய்க்கு பிராக்டிஸ் பண்ண நீங்க தைலாபுரத்துல அவ்வளவு பெரிய தோட்டம் எங்க இருந்து வாங்குனீங்க? ஆஹ் டி நகர்ல வந்து ஹபீபுல்லா ரோட்ல அவ்வளவு பெரிய வீடு வாங்குனீங்க, எப்படி வாங்குனீங்க? இப்ப நீங்க போய் ஈசிஆர்ல ஒரு பர பரனூர்ல போய் தங்கிருக்கீங்க, அங்க இருக்க வீடு எப்படி வாங்குனீங்க? நீங்க உங்களுக்கு வச்சிருக்க காரோட எஸ்டிமேஷன் மட்டும் சொல்லுங்க.
ஈசிஆர்ல வீடு இருக்கா?
ஆமா, இப்ப அவர் வந்து அப்பாவும் பிள்ளையும் போட்டி போட்டுக்கும் போது அவர் சொன்னாரு, வாங்க நான் வந்து ஈசிஆர்ல பனையூர்ல ஒரு ஆபீஸ்
அதுல ஏதோ ஒரு சேனல் பணம் இருக்காங்க போவாங்க. அங்கதான் ஏதோ இவர் வரும்போது அந்த டால்பின் வரும்னு ஏதோ ஒன்று சொல்லி ஏதோ ஒரு சேனல்.
டால்பின் பாக்குறதுக்கு அவர் வீட்டுக்கு போயிருக்காரு. பிஹைண்ட் வுட்ஸ்ல சொன்னாரு, டால்பின் பாப்பா, நான் காலையில எழுந்துச்சுன்னா டால்பின் பாப்பா அப்படின்னு.
ஆ, அது தமிழ்நாட்டுல டால்பின் வருமா?
தமிழ்நாட்டுல டால்பின் வருமான்னு அவர் தான் கேட்கணும், எனக்கு தெரியல.
இல்ல, அது ஒரு அது ஒரு இதாச்சு.
கேஞ்சஸ்
நான் எனக்கே கூட ஆச்சரியமா. அப்ப எனக்கு அப்பதான் தெரியும், ஒரு வீடு அங்க இருக்கான்னு.
இல்ல இருக்கு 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 பே ஆஃப் பெங்கால்ல இருக்கு. ரொம்ப ரேரா தான் சைட்டிங் இருக்கும், நம்ம ஃப்ரீக்வெண்டா பார்க்க முடியும்னு சொல்ல முடியாது. ஆனா பே ஆஃப் பெங்கால்ல டால்பின்ஸ் இருக்கு.
எனக்கு அப்பதான் தெரியும் இவர் அங்க வீடு வாங்கியிருக்காருன்னு. எனக்கு அது வரையும் தெரியாது.
அதுதான் அவர் வீடு வாங்கி சன்செட்ல அவர் டால்பினை பாக்குறாரு. ஏன் மக்கள் வந்து குடிசை வீட்டுல இன்னும் வந்து விவசாய கூலியாகவும் தினக்கூலியாகவும் போராடிட்டு இருக்காங்க. நீங்க டால்பின் பாக்குறீங்க, உங்க பேரன் பேத்திங்க வந்து சொகுசு பங்களால இருக்காங்க, சொகுசு கார்ல இருக்காங்க, நீச்சல் குளத்துல குளிக்கிறாங்க. இருக்க குட்டையில வறண்டு போன குட்டையில இருந்து தண்ணி எடுத்து தண்ணி விட முடியாம போர் போடுறதுக்கு காசு இல்லாம என்ன பெரும்பாலும் அப்படிதான் இருக்காங்க.
வன்னியர்கள் என்ன பெரும்பாலும் அப்படிதான் இருக்காங்க.
ஏங்க இது செக்க நம்மளோட செக்ரட்டரியேட் ஐ மீன் அசம்பிளியில அசம்பிளியில ரூலிங் பார்ட்டி அவங்க ரிலீஸ் பண்ண டேட்டால என்ன போட்டிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டுல எழுபது சதவீத மக்கள் இன்னும் குடிசை வீட்டுல இருக்காங்கன்னா வட மாவட்டங்கள்ல இருக்க வன்னியர்கள் தான் இன்னும் எழுபது சதவீத மக்கள் குடிசை வீட்டுல இருக்காங்கன்னு போட்டிருக்காங்க அவங்களோட சென்செக்ஸ் படி.
ஆதி திராவிடர்கள், வன்னியர்கள் ரெண்டு ரெண்டு பேருமே
இது கவர்மெண்ட் எடுத்த டேட்டா. ஆமா, அது வன்னியர்கள் வட மாவட்டங்கள்ல பெரும்பான்மையான வன்னியர்கள் வந்து இன்னும் குடிசை வீட்டுல இருக்காங்க. அப்ப நீங்க டால்பின் பார்க்க நீங்க உட்காந்துருப்பீங்க, ஏன் மக்கள் பிச்சை எடுத்துட்டு உட்காந்துருக்கணும்? அன்னைக்கு நடந்த போராட்டத்திலையும் ரெண்டு லட்சம் பேர் மேல வழக்கு போட்டார் எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு எதுவுமே தெரியாது. ரெண்டு லட்சம் பேர் மேல வழக்கு போட்டவருக்கு ஒண்ணுமே தெரியாது. அவருக்கு வந்து வன்னியர்னு ஒரு சமுதாயம் இருக்கிறதே தெரியாது.
இல்ல, அவர் ஃபர்ஸ்ட் தெரியலையா, ஆனா ramadoss சொன்னதுக்கு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டாரு.
அதான் வன்னியர்னு ஒரு சமுதாயம் வந்து இந்த நிலைமையில இருக்கிறதே அவருக்கு தெரியாது. அதை போய் ramadoss அவர்கள் வந்து எடுத்து ஒரு பண்ணிட்டாரு, தெரிஞ்சிருச்சு. அந்த கேஸ் அப்ப தள்ளுபடி பண்ணுவாங்க வச்சிருக்க வேண்டியது தானே. அந்த கேஸை தள்ளுபடி பண்ணவரும் கலைஞர் அவர்கள் தான் தள்ளுபடி பண்ணாரு. இன்னைக்கு நீங்க இருபத்தி ஒண்ணுல சாலை மறியல் போராட்டம்னு பண்ணி சொல்லி ட்ரெயின் முன்னாடி போய் கல்ல விட்டு அடிச்சானுங்க. உன்னை நம்பி தானே கல்ல விட்டு அடிச்சாங்க. நீங்க என்ன கேட்டீங்க அந்த மக்களை? எனக்கும் அந்த கொடி பிடிச்ச அந்த தொண்டர்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அவங்க எங்க கட்சி கிடையாதுன்றீங்க. அவங்க வாழ்க்கையே போச்சு இல்லை இன்னைக்கு. இன்னைக்கு இந்த சாலை மறியல் போராட்டத்துல நடந்த கேஸ் வாங்கினவனோட கேஸ் யார் வாபஸ் வாங்கினாங்க? கேஸ் ஏதாவது நீங்க இது வரைக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல கொடி வச்சு அது வந்து நாங்க வந்து உரிமை போராட்டத்துக்காக தான் நாங்க போராடணும், எங்களுக்கு வந்து அந்த கேஸ் வாபஸ் வாங்கணும்னு கேட்டிருக்காரு. கேஸ் நடக்கல, இன்னும் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. கேஸுக்கு நீங்க ஃபீஸ் வச்சு நீங்க ஏதாவது லாயர் வச்சு அப்பாயிண்ட் பண்ணி நீங்க கேஸ் நடத்துறீங்களா? கிடையாது. நீங்க வச்சிருக்க லாயர் ஒரு த்ரீ செவன்டி பெட்டிஷன் போடுற லாயர், அவர் அதுக்கே முப்பது முப்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ் சார்ஜ் பண்ணுவார் ஒரு பெயிலுன்னு போனா. அன்னைக்கு காடு வெட்டியார் அவர்கள் இருந்தாரு. அவர் வந்து எல்லாருக்கும் அப்போ அந்த காலத்துல இருந்து சொல்ற அந்த இருபத்தஞ்சு தியாகிகளுக்கும் தேவையான விஷயங்களையும் வருஷம் வருஷம் அவர் செஞ்சுட்டு இருந்தாரு. இந்த மாதிரி கேஸ் ஏதாவது பிரச்சனை அவர் தான் அவர் வழக்கறிஞர்கள் வச்சு பார்த்துட்டு இருந்தார். உங்க கட்சியில கட்சியை விடுங்க, ramadoss அவர்களும் anbumani அவர்களும் இந்த சமுதாயத்தை சீர்குலைக்கிறதும் இந்த சமுதாய அடமானம் வச்சு மேல மேல நீங்க பெட்டி வாங்குற வேலையை மட்டும்தான் செஞ்சீங்க. இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல எடப்பாடி அவர்களையும் அவங்க கூட இருக்க எம்எல்ஏ அத்தனை பேரையும் கூப்பிட்டு ஐம்பது வகையான விருந்து போட்டு தைலாபுர தோட்டத்துல உங்களுக்கு சாப்பாடு போட முடிஞ்சது. இந்த இருபத்தஞ்சு பேரை கூப்பிட்டு உங்க வீட்டு வாசல் ஏத்திருப்பீங்களா இன்னி வரைக்கும்? அப்ப என் மக்கள் வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் அடிமையாவே இருக்கணும். நான் என்ன கேக்குறேன், இலவசமா கல்வி தரேன்னு சொல்லி ஆரம்பிச்ச அறக்கட்டளையில நீங்க வந்து இன்னைக்கு வன்னியர்னு சொல்லி போய் கேட்டா ஃபீஸ் ரெண்டு லட்சம், டொனேஷன் ரெண்டு லட்ச ரூபாய் கேக்குறீங்க. அப்ப வன்னியன்ற ஒருத்தன் இருக்கவே கூடாது, இந்த சமுதாயமே வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு ramadoss அவர்கள். அவங்களுக்கு வழியே இல்லை, அவங்களுக்கு போகிற இடமே கிடையாது, அனாதை ஜாதி, நான் தான் இந்த ஜாதிக்கு உயிர் கொடுக்குறேன் அப்படின்றவர் தான் எல்லா மேடையிலும் பேசுவாரு. ஊமை சமுதாயமா இருக்கு, இந்த சமுதாயத்துக்கு வந்து நான் தான் விடிவெள்ளி அப்படிங்கிறாரு.
ஆ ஊமை சார்.
அப்ப நீங்களே தானே டொனேஷன் வாங்குறீங்க. அப்ப இந்த சமுதாயத்தை இன்னும் அழிக்கிறதுக்கான வேலையை பாக்குறது யாரு? anbumani அவர்கள் தான் பாக்குறாரு. நான் என்ன கேக்குறேன், இந்த எம்எல்எம் மென்டாலிட்டில இருந்து நீங்க வெளில வந்துட்டு இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ண முடியும்னா பண்ணுங்க, கூட சேர்ந்து எல்லாரும் பண்ண ரெடி. அப்படி நீங்க பண்ண முடியலன்னா நீங்க மத்தவங்களை குறை சொல்லாதீங்க. இந்த இருபத்தஞ்சு குடும்பத்துக்கு ஐயா ஐயா எடப்பா ஐயா ramadoss அவர்களோ இல்ல ஐயா anbumani அவர்களோ என்ன செஞ்சுட்டாங்க? இன்னைக்கு அவங்க மணிமண்டபம் கட்டிட்டாங்க. அந்த மணிமண்டபத்தினால அவங்க யாருன்றதாவது வெளியில தெரியும்.
இன்னைக்கு சரி, அவங்க வந்து இடஒதுக்கீடு பத்தி பேசணும்னு சொல்றாரு ஸ்டாலின் அவர். ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட நாங்களும் போய் கேட்கிறோம். இப்போ பீகார்ல கொடுத்துட்டாங்க, கர்நாடகால கொடுத்துட்டாங்க, ஆந்திர பிரதேஷ்லயும் கொடுக்குறாங்க. இடஒதுக்கீடு சென்செக்ஸ் படி டேட்டா எடுத்து ரிலீஸ் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க. மாநில அரசு செய்யலன்றது எல்லாருக்குமே ஒரு வருத்தம் இருக்கு. நாங்களும் போய் கோரிக்கை வச்சிருக்கோம், அவங்க மத்திய அரசு செய்யணுன்றதை சொல்றாங்க. அதுக்கான அழுத்தம் என்னமோ பண்ணுங்க. அவங்க ஏதாவது பண்றதையும் நீங்க கெடுக்குறீங்க, மத்தவங்க பண்றதையும் நீங்க விடுறதுக்கு தயார் இல்லை. அந்த குடும்பத்துக்கு நான் நாளைக்கு வீடு கட்டி த தர தயார். இருபத்தஞ்சு குடும்பத்துக்கும் நான் என் மக்கள் கிட்ட போய் பிச்சை எடுத்து நான் வீடு வீடு கட்டி கொடுக்க தயார். என்னால முடிஞ்சா நான் கட்டி தருவேன். என்னால வந்து அந்த அளவு வசதி இல்லைன்னா என் மக்கள்கிட்ட கேட்டா கண்டிப்பா வீடு கட்டி கொடுக்க எல்லாரும் தயார். அதை விட மாட்டேங்கிறாரு anbumani அவர்கள். அங்க போய் நின்னா கட்சிக்காரங்க விட்டு பிரச்சனை பண்றாங்க. இல்ல எங்க ஐயா கட்டி கொடுக்க தெரியும், நீங்க யார் கட்டி கொடுக்கறதுக்கு அப்படின்ற இன்னி வரைக்கும் ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்கலாங்க. அப்ப நீங்க மணிமண்டபம் நீங்க கட்ட வேண்டியதானே, மணிமண்டபம் நீங்க ஏன் கட்டல? உங்களுக்கு இந்த சமுதாயத்துக்காக உயிர் விட்டாங்க. அந்த இரு
இல்ல அவர் என்ன செய்யறாரு, இந்த மணிமண்டபம் பாலிடிக்ஸ், தலைவர்களுக்கு செலவைக்கிறது, இதனால அந்த மக்களுக்கு என்ன பலன்? எங்க மக்களுடைய கல்வி பொருளாதார சமூகத்துக்கு நீங்க இடஒதுக்கீடு வாங்கி தராம அப்படி மணிமண்டபம் கட்டி எங்க எங்க மக்களை அப்படியே
ஐயா கல்வி அறக்கட்டளையில மூணு பேருக்கு சிலை வச்சிருக்காரு ஐயா, அதையும் வச்சிருக்காரு. ஏழு அம்பேத்கர் சிலையா அன்னைக்கு காடிவெட்டியார் அவர்களை திறந்தாங்க, அதுக்கும் ஐயா வந்துட்டு தான் பண்ணார். சில பாலிடிக்ஸ் இவங்க ஆரம்பத்துல இருந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க எந்த பாலிடிக்ஸும் பண்ணாம இல்லை. நான் என்ன கேட்கறேன், இந்த மக்களை மறுபடியும் மறுபடியும் ஏன் இதே மாதிரி மத்தவங்களை சொல்லி ஏமாத்திட்டு இருக்கீங்க? நீங்க என்ன செஞ்சீங்கன்றத ஆணித்தரமா ஏதாவது ஒரு இடத்துல சொல்லுங்க. இந்த சமுதாயத்துக்கு நான் இதை செஞ்சிருக்கேன், கல்வி அறக்கட்டளை திருடி பாக்கெட்ல வச்சுக்கிட்டேன், ஒட்டுமொத்த சொத்தையும் திருடி வச்சுக்கிட்டேன், குடும்பத்துல இருக்க அத்தனை பேருக்கும் நான் பொறுப்பு போட்டு கொடுத்துட்டேன், குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டும் தரேன். இதெல்லாம் தான் நீங்க செஞ்சது. இதை நீங்க தைரியமா சொல்ல முடியுமா ஏதாவது ஒரு இடத்துல? இல்ல நான் இதை செஞ்சிருக்கேன், இத்தனை பேரை நான் படிக்க வச்சிருக்கேன், இத்தனை பேர் இந்த இந்த மக்களுக்கெல்லாம் வந்து நான் இலவசமா வந்து கல்வி கொடுத்துருக்கேன், என் அறக்கட்டளைனாலும் மற்ற அறக்கட்டளையிலோ இல்லை மற்ற காலேஜ்லயோ நான் வந்து படிக்க வச்சிருக்கேன், இல்லை உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்புக்காக நான் இவ்வளவு ட்ரைனிங் சென்டர் வச்சிருக்கேன், இல்ல இந்த மக்களுக்காக இந்த விஷயத்துக்காக போராடினேன் கிடையாது. இந்த இப்ப நடந்த இருபத்தி ஒரு போராட்டத்திலையும் ஐ மீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல நடந்த போராட்டத்திலையும் மக்கள் போராடினாங்க. இவர் கடைசியா ஆடிக்காரில் வந்து அந்த விண்டோ மேல ஏறி ரூஃப் டாப்ல ஏறி நின்று கை காமிச்சிட்டு போனவர் தான் இவர். இவர் போராட்ட போராட்டம்னா என்னன்னு தெரியாத மனுஷன் தான் anbumani அவர்கள். அவருக்கு ஒரு தலைவராக கேலிபர் இருக்கு அவருக்கு ஃபர்ஸ்ட் கிடையாது. அவரு நாலேஜபிளான பர்சனா இருக்கலாம், ஒரு விஷயத்த மக்கப் பண்ணி டேட்டா சொல்லக்கூடிய ஆளா இருக்கலாம். ஆனா தலைவரானா தலைவர் கிடையாது. ஒரு தலைவரான ஒரு மனுஷன் தலைவரான உடனே அவர் சொன்னது என்னன்னா, நாங்க தனியா நின்று போற தனிச்சு எலெக்ஷனை சந்திக்க போறோம் அப்படின்னு.
சந்திச்சாரே மாற்றம் முன்னேற்றம் ரெண்டாயிரத்தி ஆ ஆ அதுக்கு
ஆஹா, தலைவரானது இப்பதானே, கட்சிக்கு தலைவரானது இப்பதான். மாற்றம் முன்னேற்றம்லாம் காடிவெட்டியார் அவர்கள் இருந்தாங்க, தனியா நிக்கலாம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு.
நான் வன்னியர் சங்கத்தை பிரிச்சுட்டு போய் நான் தனியா முப்பது தொகுதியில நிப்பன்னு சொன்ன பிரச்சனைக்காக அவங்க தனியா நிக்க ஒத்துக்கிட்டாங்க. அப்படி இல்லைன்னா அன்னைக்கு அவர் பெட்டி வாங்கிட்டு போயிருப்பாரு anbumani அவர்கள். அன்னைக்கு காடிவெட்டியார் அவர்கள் இருந்து இதுக்கப்புறம் நீங்க கூட்டணி தான் போறீங்கன்னா நான் வன்னியர் சங்கத்தை பிரிச்சு நான் தனிச்சு போட்டியிட போறேன், முப்பது தொகுதியில் நான் நிக்க.
ஓ, அன்னைக்கு நின்னது காரணம் அவர் தான்.
அன்னைக்கு நின்னது காரணம் முழுக்க முழுக்க காடிவெட்டியார் அவர்கள்.
ஓ, கூட்டணி வைக்காதீங்கன்னாரு அவரு.
முப்பது தொகுதி கூட்டணி வைக்காதீங்க, வச்சீங்கன்னா நான் முப்பது தொகுதி நான் வன்னியர் சங்கன்றத அமைப்பை நான் தனியா கட்டமைச்சு இருக்க அமைப்பை நான் கட்டமைச்சு நான் முப்பது தொகுதியில நான் கேண்டிடேட் போட்டு நான் நிறுத்துவேன். வன்னியர் மக்களுக்காக நீங்க எங்க தான் போராடுறீங்கன்னு அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க தனியா நிக்கணும்ன்ற ஒரு டிராமாக்கே வந்தாங்க. அவர் இறந்துட்டாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் இன்னி வரைக்கும் உங்களுக்கு தனியா நிக்கிறதுக்கு ஏன் திராணி இல்லை?
இந்த இப்ப பேசியிருக்காரு தனியா நிக்க, தனியா நின்னாலே சேலம் தருமபுரியில நம்மலாம் கூட தொகுதி வாங்குவோம், ஆனா கூட்டணி வச்சும் குறைவா வாங்கியிருக்கோம் ஏன் அப்படின்னு.
இப்ப பேசியிருக்காருல்ல, நான் அதை தான் சொல்ல வரேன். கூட தொகுதி வாங்கி உண்மையான விஷயம் தான், உண்மையான விஷயம் தான் அவர் சொல்றது, முழுக்க முழுக்க உண்மையான விஷயம் தான். டேட்டாஸ் அதான் சொல்லுது, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அதான் சொல்லுது, எல்லாமே கரெக்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட்.
தனியா நிக்க உங்களுக்கு திராணி இல்லையே, நீங்க எப்படி நிப்பீங்கன்னு நான் கேட்கிறேன். நீங்க தலைவரான உடனே சொன்னது நாங்க தனிச்சு போட்டியிட போறோம்னு. அடுத்த ரெண்டு மாசம் நீங்க சொன்ன வார்த்தை எந்த அரசியல் கட்சிகளாகவும் கட்சிகளாலையும் இப்ப இருக்க சூழ்நிலையில தனிச்சு போட்டியிட முடியாது, கூட்டணி ஆட்சி தான் அமைக்கணும்ன்றீங்க. அப்போ உங்களுக்கு முதுகெலும்பே இல்லையா? உன் மக்களுக்கு மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லை, உங்க மேல மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்தியா ஃபுல்லா இருக்க எல்லாருக்கும் ஓபிசிக்கு நாங்க தான் வந்து ஓபிசி வாங்கி கொடுத்தோன்றீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நாங்க தான் ரிசர்வேஷன் வாங்கி கொடுத்தோம், அதான் எல்லாமே நான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்றீங்க.
ஏன் அருந்ததி இடஒதுக்கீடு நான் தான், எஸ்சி இடஒதுக்கீடு நான் தான் போறேன்.
சொந்த மக்களே உங்களை கைவிட்டுட்டாங்களே, அரசியல்ல இருந்து உங்களை புறக்கணிச்சிட்டாங்களே.
அப்படியா? வன்னியர்கள் செல்வாக்கு இல்லைங்கிறீங்களா உங்களுக்கு?
வன்னியர்கள் செல்வாக்கு அவருக்கு, ஐ மீன் அவ ramadoss அவர்களுக்கும் anbumani அவர்களுக்கும் வன்னியர்கள்ட்ட செல்வாக்கு இல்லை. செல்வாக்கு ஏங்க, இருபத்தி ஒரு எலெக்ஷன்ல உங்களோட ப்ரொபகேஷன், ஐ மீன் உங்களோட ப்ரொபகண்டா என்ன, நீங்க சொல்லியிருந்த வார்த்தை என்ன, நாங்க தான் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தோம். அப்படி இருந்தா இருபத்தஞ்சு பேர் நின்ன இடத்துல நாலு பேர் ஜெயிக்கிறதுக்கான, அஞ்சு பேர் ஜெயிக்கிறதுக்கான காரணம் என்ன? இருபத்தி இருபத்தஞ்சு பேருக்கு இருபத்தஞ்சு பேர் ஜெயிச்சிருக்கணும்ல. உங்களாலதான் இடஒதுக்கீடே கிடைக்குது. அப்படிங்கும்போது நீங்க ஜெயிக்காம எப்படி தோப்பீங்க? அப்ப நீங்க ஏமாத்துறீங்கன்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அஞ்சு பேர் வந்து அவங்க சொந்த செல்வாக்குல ஜெயிச்சாங்க. பாமக இந்த கட்சி இதுக்காக இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துருக்காங்க, ஐயா இருக்காரு, ஐயாவோட பேச சொல்லி ramadoss அவர்கள், anbumani அவர்கள் இருக்காங்க, கட்சியோட தலைவரா அவர் இருக்காரு, அவர் வந்து நம்மளை வழி நடத்துவாருன்னு சொல்லி ஜெயிக்கல. சொந்த செல்வாக்குல அவங்களோட பலத்தினால அவங்க அந்த அஞ்சு தொகுதியில ஜெயிச்சாங்க. மிச்சம் எல்லா தொகுதியிலும் உங்களை துரத்தி அடிச்சிட்டாங்கல்ல.
இல்லை, இப்போ வன்னியர்கள் செல்வாக்கு யாருக்கு தான் இருக்கு? திமுக, அதிமுக. வட தமிழகத்துல மூணு பெரிய கட்சி திமுக, அதிமுக, பாமக தான். இப்போ வந்து வன்னியர்கள் இது வந்து பாமக திமுக தான் இருக்கு.
வன்னியர்களோட செல்வாக்கு அதிகமா திமுக இருக்கு, பிஜேபியில இருக்கு. இப்போ ஏடிஎம்கே அவர்கள் பாஜக, பாமக விட்டு போற அத்தனை வன்னியர்களும் பாஜக தானே போயிட்டு இருக்காங்க.
ஓ, பாஜகலையும் வன்னியர் போயிருக்காங்க. ஸோ வன்னியர் அது அதாவது பொதுவா திமுக அப்படிங்கிறது வட வட தமிழகத்தில் திமுக தான் வன்னியர்கள் அதிகம் இருப்பாங்க.
வட தமிழகத்துல பெரும்பாலுமே பி திமுக வளர்ந்தது காரணம் வன்னியர் மக்கள், வன்னியர்கள் அதிகமா, வன்னியர்கள் தலைவர்களால் தான் வளர்க்கப்பட்டது, கொஞ்சம் சரிவடைஞ்சது.
அந்த நிலையெல்லாம் பாமக வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் அது இதான இதான் சரிவடைஞ்சது. ஆனா anbumani தனியா நிற்கும் போது பாத்தீங்கன்னா அதிமுக வன்னியர்கள் நிறைய பேர் ஜெயிச்சாங்க.
ஆமா, அதிமுக வன்னியர்கள் நிறைய பேர் ரெண்டாயிரத்தி பதினாறுல
அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல பாத்தீங்கன்னா வேல்முருகன் அவர்கள் தனியா நின்னாங்க.
நிறைய இடத்துல ரெண்டாவது இடம் வந்திருப்பாங்க. அந்த ரெண்டாவது இடம் ஓட்டுக்கும் அதுக்கு டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம்.
ஆம், இல்ல திமுக எப்பவுமே வட தமிழகத்துல திமுக தான் அதிகம் ஜெயிக்கும்.
ஆமா, வட தமிழகத்துல அப்ப அதிமுக அதிகமா ஜெயிச்சது.
அந்த ஆஹ் அந்த மக்கள் நல கூட்டணி anbumani எல்லாம் தனியா இருந்து பார்த்தீங்கன்னா வட தமிழகத்தில் ஜெயலலிதா சொல்ல ஜெயலலிதா அந்த முறை திருப்பி முதலமைச்சராக காரணமே வட தமிழகத்தில் அதிகம் ஜெயிச்சார்.
ஏன்னா அவங்க கேண்டிடேட் போட்டது அவங்க கிட்டத்தட்ட இருபது முப்பது கேண்டிடேட் கிட்ட ஒன் இயர் கேண்டிடேட் போட்டாங்க, ஒன் இயர் அதிகமா போட்டாங்க.
வன்னியரே அதிகம் போட்டாங்க.
ஏன்னா இவங்க அதுதான்.
அதாவது அன்பு anbumani தனியா நிக்கிறதுனால ஆஹ்
அப்ப நீங்க தனியா நின்னா நீங்க ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, ஒரு ஒன் இயர் கேண்டிடேட் ஜெயிக்க போறாங்க, அவங்க அந்த மக்களுக்கு நல்லது செய்ய போறாங்க. ஆனா நீங்க திரும்ப திரும்ப கூட்டணி கூட்டணின்னு பேரம் பேசிக்கிட்டு இப்படியே போட்டி வாங்கிட்டே தானே சுத்திட்டு இருக்கீங்க. என்ன காரணத்தினால ஐயா anbumani அவர்கள் சமரசம் அடைஞ்சாரு? ரெண்டாயிரத்தி பதினாலுல தனியா நின்னீங்க, நல்ல ஓட்டு வாங்கி காமிச்சீங்க. நான் அதான் இருபத்தஞ்சு தொகுதி இருபது இருபது முப்பது தொகுதி கிட்ட ரெண்டாவது இடத்துல வந்தாங்க. வெறும் ஐயாயிரம் வாக்கு வித்தியாசத்துல இருபத்தஞ்சு எம்எல்ஏ தொகுதிகள்ல ரெண்டாவது இடத்துல பாமக இருந்தது. அப்ப நீங்க இன்னும் முயற்சி எடுத்திருந்தா ஜெயிச்சிருந்திருப்பீங்களா? என்ன காரணத்தினால நீங்க சமரசமாயி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல வந்து நீங்க எம்பி எலெக்ஷனுக்கு ஏடிஎம்கே கூட கூட்டணி போனீங்க. அப்ப நீங்க அப்பவே அந்த பத்து புள்ளி அஞ்சு கேட்டு வாங்கிருக்கணும். இருபத்தி ஒண்ணுல எலெக்ஷன் கமிஷன் டேக் ஓவர் பண்றதுக்கு முன்னாடி அதை நீங்க பண்ணிருக்க கூடாது. அதை நீங்க பண்ணிருந்தீங்கன்னா சரியான முறையில பண்ணி யாருமே அதுக்கு கேஸ் போட்டு எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு பண்ணிருக்கணும். அதை பண் அதுவும் முடியல, கேஸ் போட்டுட்டாங்க. அப்ப இவர் எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அப்ப எடப்பாடி அவர்கள் எந்த மூஞ்ச வச்சுட்டு இப்ப இவர் நடப்பயணம் போறோம்னு சொல்லியிருக்காரு. எடப்பாடி அவர்கள் வந்து நாங்க நடப்பயணம் போவோம். வட தமிழகத்துல எந்த முகத்தை வச்சுட்டு அவர் கால் எடுத்து வச்சிருவாரு இல்ல, மக்கள் விட்டுருவாங்க அவர் எடப்பாடி அவர்களை.
நீ வந்து இந்த சமுதாயத்தை ஏமாத்திட்டு திருப்ப திருப்ப உள்ள வந்து நீங்க ஓட்டு கேட்க வந்துருக்கீங்க, உங்களை நாங்க விட்டுருவோம்.
பாமக பொறுத்தவரை ஏடிஎம்கே எப்படி திருப்பி சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அது பாமக அவர் கடைசி நாள் முடிவு எடுப்பார். கடைசி நாள் அது ஒரு ஒன் ஹவர் முன்னாடி அதுதான் ஐயாட்ட கேட்டாலே ஐயாவே கிளம்பிட்டாரு, என்னப்பா டக்குன்னு இப்படி கேட்டுட்ட, அன்னைக்கு வந்து கேள.
இவ்வளவு சீக்கிரம் கேட்டா எப்படி சொல்றதுங்கிறீங்களா? என்னப்பா இதெல்லாம் அன்னைக்கு என்ன முடிவுன்னு எங்களுக்கே தெரியாது அப்படிங்கிற.
ஆமா எங்களுக்கே தெரியாது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல போனோம்.
இல்ல, பாஜக வளையத்துல அதிமுக இருக்குங்கிறாங்க, எடப்பாடி நான் இல்லைங்கிறாரு.
ஆமா
இந்த பாஜக வளையத்துக்குள்ளதான் பாமக இருக்கு, அது கன்ஃபார்ம்.
ஆமா இப்ப அவங்க அதுதானே சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி தான் அவங்க பேசியிருக்காங்க. ஏன்னா அவங்கள பத்தி நம்ம சொல்றதுக்கு ஒரு ட்ரஸ்ட் வர்த்தின்னு ஆள் கிடையாது. அவங்க அவங்களோட வரலாறு எடுத்து பார்த்தா காலையில ஒண்ணு சொல்லுவாங்க, நைட் ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு அவர் anbumani அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காருல,
சரி, பாஜக பாமக அலைன்ஸ் ஓரளவுக்கு வட தமிழகத்துல ஓட்ட தருமா?
பாஜக பாமக அலையன்ஸுங்களா, அதான் சொல்றேன், பாமக மொத்தமா அழிஞ்சு பாஜகக்குள்ள போயிடும். பாமக பாஜக டோட்டலா காலி ஆயிடும்.
பாஜகவுக்கு ஹைக்கா இருக்கும், பாமக டோட்டல் காலி.
பாஜக இருக்கும் பாமக இருக்கவங்க எல்லாம் பாஜகவுக்கு போயிடுவாங்க. அதே தான் ஏடிஎம்கே இந்த எலெக்ஷன்ல அதான் நடந்தது. இப்ப நீங்க இப்ப நடந்த எம்பி எலெக்ஷனை பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே ஏடிஎம்கே தொகுதியில வந்து ஏடிஎம்கே அவர்கள் வன்னியர் அடர்த்தியா இருக்க இடத்துல ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு ஜாஸ்தியா போயிருக்கு. ஏன்னா அவர் வந்து பத்து புள்ளி அஞ்சு நான் தான் கொடுத்தேன், இடஒதுக்கீடு நான் தான் உங்களுக்கு கொடுத்தேன்ற அந்த இதுவே சொல்லிட்டு அந்த அஜெண்டாவே சொல்லி தான் அவர் எலெக்ஷன் இந்த எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணார். எம்பி எலெக்ஷன்லயும் அவர் அதே பிரச்சாரத்தை தான் பண்ணார். பாமகவோட ஓட்டு முழுக்க முழுக்க ஏடிஎம்கேக்கு போயிடுச்சு. இப்ப திருப்ப அவங்க ஏடிஎம்கே கூடயோ இல்ல பாமக கூடயோ பாஜக கூடயோ கூட்டணி போனாங்கன்னா எல்லாம் காலியாயிடும். பாமக கட்சி இல்லைன்னு கழுவி மூடி வச்சுட்டு உட்கார வேண்டியதுதான். anbumani அவர்கள் முடிஞ்சா தனியா நிக்கட்டுமே. அவர் இன்னைக்கு சொல்றாருல, தனியா நின்னாலே எட்டு பத்து இடத்துல ஜெயிப்போன்னு. நின்னாலே என்ன ஏன் நிக்கிறதுக்கு முடியாதா? என்னால நிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போங்க. அப்ப வேற யாராவது யாராவது கட்சி எடுத்து நடத்துங்கப்பா, எனக்கு தம்பு இல்லப்பா கட்சி நடத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. தனியா நின்னாலே என்ன ஏன் பெரும்பான்மையான மக்கள்னு நீங்க சொல்றீங்க. தமிழ் தமிழ் சமூகத்திலே இருக்கிறதுல பெரிய சமுதாய மக்கள் நாங்க தான். அடுத்தது வந்து ஆதி திராவிடர் மக்கள் இருக்காங்க அப்படின்றதுலாம் இருக்குங்க.
ஆதி திராவிடர்
இப்ப ரெண்டு சமுதாயத்தை சேர்த்து வச்சு நீங்க நின்று போக வேண்டியது தானே, ஜெயிக்க முடியாதா உங்களால? அப்போ உங்களுக்கே உங்க மக்கள் உங்க மக்கள் மேல நம்பிக்கை இல்லை, உங்க மேல நம்பிக்கை இல்லை, நம்மளை நம்பி யாரு ஓட்டு போட்டுருவா? எங்கேயாவது கூட்டணி கிட்டணின்னு போன
இப்போ அந்த அளவுக்கு ரொம்ப பின்னடைவாக தான் இருக்கிறாங்க.
anbumani அவர்கள் அந்த அளவுக்கு பின்னடைவா இருக்காரு. பாமக ஆசுன்னு ஒரு கட்சியா பின்னடைவா இல்லை. இன்னைக்கு நினைச்சா கூட அந்த கட்சியை முழு முயற்சியோட எடுத்து நடத்தினா பயங்கரமா பண்ணலாம். ஆனா அது
அப்ப அதிமுகவுடனோ பாமகவுடனோ அல்ல இப்போ அதிமுகவுடனோ பாஜகவுடனோ அல்லது தனித்து இந்த மூன்று முயற்சி எடுத்தாலும் இப்போதைக்கு அவங்களுக்கு அதிருப்தி தான், பின்னடைவு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாஷ் அவுட் ஆயிரும்.
கண்டிப்பா
ம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வர்றது கூட டவுட்.
தனியா நின்னாங்கன்னா இப்ப இவங்க தனியா நிக்கிறேன்னு சொல்லிட்டு டிராமா பண்ணுவாங்க, நம்புறதா இல்லையான்னு மக்களுக்கு தெரியாது இல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது.
சரி, வன்னியர்களுடைய நம்பிக்கை திமுக பெற்றிருக்கா?
இந்த இப்ப நான் என்ன சொல்றேன், ம மணிமண்டப நிகழ்ச்சி ஓகே, ஆனா நீங்க வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தா வன்னியர்களோட ஆதரவு எந்த கட்சி எடுக்குதோ அந்த கட்சிக்கான ஆதரவு கண்டிப்பா இருக்கும்.
மணிமண்டபம் மணிமண்டபம் நிகழ்ச்சி இதெல்லாம்
ஏன்னா இந்த மக்கள் வந்து வஞ்சிக்கப்பட்டிருக்காங்க, முப்பது ஆண்டுகளா வந்து வஞ்சிக்கப்பட்டிருக்காங்க.
இல்லை. இப்போ விழுப்புரத்துல திரண்ட இல்லை விழுப்புரத்துல திரண்ட கூட்டத்தை பார்த்துட்டு ஸ்டாலினுடைய வன்னியர்களுக்கான அரசியல் சக்சஸ்ங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் வருது, நிறைய பேர் பேசுறாங்க.
நான்
இந்த மணிமண்டப அரசியல் கூடின கூட்டங்கள்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு டிபேட்டு காரணமே அந்த வன்னியர்கள் கூடினதுதான், ஸ்டாலினுக்காண்டி கூடின கூட்டத்தை வச்சுதான் இன்னைக்கு பேச்சு வருது.
கண்டிப்பா கூட்டம் கூட்டம் நான் அதுதான் சொல்றேன், அதை நீங்க ரீடைன் அதை நீங்க கண்டெயின் பண்ணணும் இல்ல ரீடைன் பண்ணணும், அதை ஓட்டா கன்வெர்ட் பண்ணணும்னா நீங்க அடுத்த ஸ்டெப் போகணும்.
anbumani கூட ரியாக்ஷனை வச்சு அந்த கூட்டம் எப்படி ஓட்டா மாறுமான்னு கேட்கிறேன்.
இது ஒண்ணு மட்டுமே போதாதுல்ல. என்னதான் சொன்னாலும் இப்ப மணிமண்டபம் திறந்துட்டாங்க, உங்களுக்கு அடையாளம் கொடுத்துட்டாங்க, இல்லதான் இருந்தாலும் அந்த மணிமண்டபத்தினால என்ன நடக்க போகுது இந்த மக்களுக்கு? இந்த மக்களுக்கான தேவை அடிப்படை தேவை வந்து இடஒதுக்கீடுன்னு கேட்டிருக்காங்க. அந்த இடஒதுக்கீடு இந்த மக்களுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த சம் தமிழ் சமூகம் அத்தனை பேருக்குமே வந்து நீங்க ஜாதி வாரி கணக்கு எடுப்ப எடுத்து வருவாரைப்படுத்தி எல்லாரும் கொடுக்கலாம்ல. அதுக்கான முயற்சி எடுத்தா இன்னும் நல்லா இருக்கும். இது நான் இது மூலியமா ஒரு கோரிக்கையாக கூட வைக்கிறேன்.
ஆனா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு திமுகவும் சொல்லுது, திகவும் சொல்லுது, விடுதலை விடுதலை சிறுத்தைகளும் சொல்லுது, பாட்டாளி மக்கள் எல்லா கட்சியுமே சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
எல்லாருமே சொல்றாங்க எல்லாருமே சொல்றாங்க. அதான் அதுக்கான ஒரு ஸ்டெப் வந்து ரூலிங் கவர்மெண்ட் எடுக்கலாம். அடுத்த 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 ஒரு ஸ்டெப் இன்னொரு பாஜக தான் இருக்கு.
இல்ல அதுக்கு தடையா அவங்க வந்து பாஜக தானே சொல்றாங்க. அவன் நிதிஷ்குமார் கூட்டணி கட்சி எடுத்ததையே வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க.
ஆமா, ஆனா இப்ப பீகார்ல எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டாங்கல்ல, பீகார்ல அனௌன்ஸ் பண்ண
கர்நாடகால இல்ல பீகார் தடையில போட்டிருக்காங்க, கோர்ட்டு கோர்ட்டு அதுக்கு அனுமதிக்கு.
இல்ல எடுக்கிறதுக்காக நீங்க ஒரு ஸ்டெப் எடுக்கலாம்ல.
இப்ப
தடை போடுறாங்க மாறி மாறி. அப்ப நீங்க வந்து நீங்க சொல்றீங்களே ஆளுங்கட்சி தான் அது மத்திய அரசு தான் இதை பண்ணுதுன்னு, நீங்க டேட்டா எடுத்து ரிலீஸ் பண்ணலாம்ல. ரிலீஸ் பண்றதுக்கு அவங்க திருப்ப தடை போட்டாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து போராடுவோம். நான் வந்து இது தனிப்பட்ட சமுதாய மக்களுக்கான குரலா கேட்கல, அனைத்து சமுதாய மக்களுக்குமே எல்லாருக்குமே இது நல்லதானே. இது இதனால யாருக்கும் பின்னடைவு கிடையாதுல்ல. அதை பண்ணா நல்லா இருக்கும்ன்றது தான் அந்த ஒரு விஷயம் தான். மற்றபடி வந்து நான் தான் சொல்றேன், அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் வட மாவட்டங்கள்ல திமுக வளர்ந்ததுக்கு முக்கியமான காரணம் வன்னியர் தலைவர்கள் தான். அவங்கள ஒட்டி தான் அரசியல் இருந்தது. அது வந்து
இதுல கூட அந்த கோவிந்தசாமிக்கு வந்து இப்ப சொல்லியிருக்காரு, அந்த வரலாறை வந்து எடுத்து சொல்லியிருக்காரு கோவிந்தசாமி.
ஆமா ஆமா
அவங்க இது அந்த உதயசூரியன் சின்னம்.
உதயசூரியன் சின்னம் கொடுத்தது ஐயா கோவிந்தசாமி படை அவர் தான் கொடுத்தாரு.
ஸோ இப்போ வட தமிழக அரசியல், குறிப்பாக வன்னியர் சமுதாய மக்களுடைய வாக்கு வங்கி யாரிடம் இருக்கிறது? அதை கட்சிகள் அப்பீஸ்மெண்ட்டாக பார்க்குறாங்களா? உண்மையிலே அந்த மக்களுக்கு நலனுக்காக பார்க்குறாங்களா? ஒரு இடஒதுக்கீடுக்காக இருபத்தி ஏழு உயிரை இழந்த ஒரு சமுதாயத்துக்கு இப்போ இந்த கணம் வரை நீதி கிடைத்திருக்கிறதா? அந்த சமூகம் உட்பட எல்லா சமூகங்களுக்கும் சாதிவாரி இடஒதுக்கீடு ஒன்று இருப்பதுதான் திராவிட இயக்கத்தின் கொள்கை, நீதி கட்சியின் கொள்கை. இதுக்கு முன்னோடியாக இருந்தது ஒருங்கிணைந்த சென்னை மாகாணம், நீதி கட்சி எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்தே இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது, சாதிவாரி கணக்கெடுப்புன்னு. இவர் காடுவெட்டி குரு அவர்கள்லாம் சொல்லும் போது நாங்கள் தான் பெரியாரை சொல்றதுக்கு தகுதியானவங்க, நாங்கள் தான் சாதிவாரி, பெரியார் கேட்ட கொள்கையை நாங்கள் கேட்குறோம்.
நாங்க தான் வகுப்பாத வீதாச்சாரியப்படி ஆமா பல மேடையில பேசியிருக்காரு.
அதை பல மேடைகளை அவர் பேசி பார்த்துருக்கேன். நான் தான் பெரியாரை சொல்லுவேன், ஏன்னா வகுப்பு வாரி உரிமையை பெரியார் கேட்டார், நாங்களும் கேட்குறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ஆமா, பெரியார் கேட்டா நாங்க தான் கேட்கிறோம் அது. ஆமா,
ஆனால் அதை எடுப்பதற்கு ஒன்றிய அரசும் தடையாக இருக்கிறது, மாநில அரசும் போராடி எடுக்கணும் போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க.
தடையா இருக்கு. ஆமா.